இந்த வெங்கல் சரலன்னு சொல்லக்கூடிய இந்த பூமியில் கொய்யா வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே தைவான் பிங்க் ரக கொய்யாவை நான் பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா. இதில் ஏதாவது பூச்சிகள், நோய்கள், உள்ளே வந்து புழுக்கள் இருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். 4 அடி உயரத்தில் தான் இருக்குது. 4 அடி உயரத்தில் இருக்க செடியினுடைய காய் தைவான் பிங்க் காயை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு காய் வந்து பெரும்பெரும் காயாக இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஒரு காயினுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 250 கிராமுக்கு மேலே வரும். கொய்யாவினுடைய மகசூலை நீங்கள் வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சாகுபடி அப்படின்னு சொல்லலாம். லைஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மெயின்டைன் பண்ணும்போது 15 ஆண்டுகள் வரைக்கும் இதனுடைய லைஃப்பை கொண்டு போகலாம். ரொம்ப வந்து ஆவரேஜான போர் மெயின்டெனன்ஸ் தான் இருக்குனால் கூட கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் வந்து தொடர் அறுவடை கொடுக்கக்கூடியது இந்த கொய்யா சாகுபடி. அனைவருக்கும் வணக்கம். uzhavi organization லேருந்து நான் உங்கள் தினேஷ்குமார். கொய்யா சாகுபடியை பற்றி நாம் ஒரு மாதம் 1.5 மாதத்துக்கு முன்னாடி நாம் சொல்லியிருந்தோம். அதாவது வந்துட்டு ஓராண்டுகள் நிறைவடைந்த ஒரு கொய்யா செடியில் வந்து எந்த அளவுக்கு வந்து அறுவடை எடுக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம காமிச்சிருந்தோம். எந்த அளவுக்கு பிஞ்சுகள் இறங்கின்னு காமிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே வந்து இது ஓராண்டுகள் நிறைவடைந்த இது இன்னொரு கொய்யா செடி. இன்றைக்கி மார்க்கெட்டில் கொய்யா வந்து இன்றைக்கி நீங்கள் வெளியில் நீங்கள் போய் வாங்கினீங்கன்னா ஒரு கிலோ ஆப்பிள் வந்துட்டு 160 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி ஒரு கிலோ கொய்யா பழம் 120 ரூபாய்க்கு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கிலோ கொய்யா பழம் எத்தனை நிற்கும்னா 4 காய் நிற்கும், இல்லை 5 காய் நிற்கும். மார்க்கெட்டில் அதிகமாக வந்துட்டு இன்றைக்கி வந்து சந்தையில் வந்துட்டு அதிகமாக வந்து புழக்கத்தில் இருக்கக்கூடிய கொய்யா பழம் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா தைவான் பிங்க் ரக கொய்யா தான் இருக்குது. காரணம் சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ரெண்டாவது தைவான் பிங்கில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பம்சம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் காயை அறுவடை பண்ணி அதிகபட்சம் 4 நாள் 5 நாட்கள் வரைக்குமே அந்த கொய்யா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அழுகல் வராது. கொய்யாவில் வந்துட்டு வேகமாக வந்துட்டு பல ஈக்கள் வரும், பல அந்த வந்து உங்களுக்கு வண்டு வரும், ஃப்ரூட் போரர் வரும். அதெல்லாம் ஏன் வருதுன்னு கேட்டிங்கன்னா மாம்பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேல் தோல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மற்ற எல்லா ஃப்ரூட்ஸ் ஐட்டமுமே ஆப்பிளில், ஆரஞ்சில், பப்பாளியில் கூட உங்களுக்கு மேல் தோல் இருக்கும். ஆனால் மேல் தோல் இல்லாத ஒரு பயிர் எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கொய்யா தான். காரணம் அதனால தான் வந்துட்டு அது வந்து பழுக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த மேல் தோல் இல்லாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா பழைய ஈக்கள் வந்து வேகமாக வந்து உள்ளே வந்துடுது. ரெண்டாவது, இப்போ நம்ம ஒரு வருடம் நிறைவடைந்த ஒரு கொய்யா செடியில் ஒரு காய் வந்து எந்த சைஸ் வரும் மார்க்கெட்டில் கொடுக்குற அளவுக்கே, அதாவது மார்க்கெட்டில் வந்து ஒரு காய் வந்து 250 கிராம் 300 கிராம் வரைக்கும் காமிக்கிறாங்க. ஒரு காய் வந்து அரை கிலோ வரைக்கும் காமிக்கிறாங்க, 1 கிலோ வரைக்கும் காமிக்கிறாங்க. அந்த அளவுக்கு தைவான் பிங்கில் வருமானா தைவான் பிங்கில் மட்டும்தான் அந்த அளவுக்கு வரும். நாம சொல்லியிருந்தோம் ஒரு செடியிலிருந்து ஓராண்டுகள் நிறைவடையும் போது நாம வந்து அறுவடை வந்து தொடங்கிட முடியும்னு சொல்லியிருந்தோம். எந்த அளவுக்கு வந்து அறுவடை தொடங்க முடியுங்கிறத நீங்கள் வந்து பாருங்கள். கிட்டத்தட்ட இந்த செடியினுடைய உயரம் தெரியும். அவ்வளோதான். நம்ம வந்துட்டு ஒரு அடி உயர செடி கொடுத்தோம். இந்த செடி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு 4 அடி உயரத்தில் தான் இருக்குது. 4 அடி உயரத்தில் இருக்க செடியினுடைய காய் தைவான் பிங்க் காயை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்துட்டு காய் வந்து பெரும்பெரும் காயாக இருக்குன்னு பார்க்கலாம். இதில் ஒரு காயினுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது வந்து 250 கிராமுக்கு மேலே வரும். இதிலே பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லியிருந்தோம் கொய்யா வந்து தொடர் அறுவடை நம்ம வந்து கொடுக்க முடியும், நம்ம வந்து கவாத்து பண்ணுறது மூலியமாக அப்படின்னு சொல்லியிருந்தோம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அறுவடைக்குரிய பழங்கள்ல இருந்து பிஞ்சுகள் வரைக்கும் இருக்கும். இது ஒரு செடியில் மட்டுமானா ஒரு செடியில் மட்டும் இல்லை, நீங்கள் அப்படியே அடுத்தடுத்த செடிகளில் பார்க்கலாம்.
பிஞ்சுகள்லேருந்து புதிதாக வரக்கூடிய பூக்கள்லேருந்து அதிலே பார்த்தீங்கன்னா அறுவடைக்குரிய பழங்கள்லேருந்து இருக்கும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்துட்டு ஏன் வந்து தைவான் பிங்கை வந்து அதிகமாக ரெக்கமெண்டேஷன் பண்ணுறோம்னா, இன்றைக்கி நிறையா வந்துட்டு கொய்யாவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அலகாபாத் ஒயிட் இருக்குது, L49 இருக்குது, அர்கா கிரீன் இருக்குது, தைவான் பிங்க் இருக்குது. இப்போ புதுசாக வந்திருக்க மார்க்கெட்டில் வந்துருக்கக்கூடிய கிராஃப்டிங் ரகமான வந்து பார்த்தீங்கன்னா ரெட் டைமண்ட் கொய்யா இருக்குது. இது எல்லாத்தையும் காட்டிலும் தைவான் பிங்க் வந்து மார்க்கெட்டில் வந்து இன்றைக்கி அதிகமாக நிற்கக்கூடிய காரணம் சொன்னால் அதனுடைய கொய்யா தைவான் பிங்குடைய லைஃப் வந்து ஜாஸ்தி. நாம் சொல்லியிருந்தோம் கொய்யாவில் உங்களுக்கு ஒவ்வொரு புது தளிர்கள்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து பூக்கள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு ஏக்கர் நீங்கள் சாகுபடி பண்ணுறீங்கன்னா வந்துட்டு 7க்கு 7ங்கிற விகிதாச்சாரத்தில் நாம் வந்துட்டு தனிப்பயிராக வந்து 800 செடிகளும், தென்னையில் ஊடு பயிராக பண்ணும்போது குறைந்தது வந்து ஒரு 500 செடிகளும் நாம் வந்து சாகுபடி பண்ணலாம்னு சொல்லியிருந்தோம். இன்றைக்கி மார்க்கெட்டில் நீங்கள் உங்களுக்கு தோட்டத்து ரேட்டே பார்த்தீங்கன்னா 40 ரூபா 50 ரூபாய்க்கு மேலே எடுக்கிறாங்க. ஒரு செடியில் ரொம்ப ஆவரேஜாக குறைந்தது பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 20 கிலோ காய் வந்து முதல் வருடத்தில் வந்து உங்களுக்கு வந்து அறுவடைக்கு வந்து நம்ம வந்து கொண்டு வந்துட முடியும். குறைந்தது 15லேருந்து 20 கிலோ வருது அப்படின்னா 15 கிலோ தான் வருதுன்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் 50 ரூபா விற்கக்கூடிய பழத்தை நீங்கள் வெறும் 40 ரூபா, நீங்கள் 10 ரூபா குறைச்சி நீங்கள் 40 ரூபா ரேட்டு போட்டுக்கிறாங்க கூட கிட்டத்தட்ட ஒரு செடி 600 ரூபா வருமானம் கொடுக்கக்கூடியது. கிட்டத்தட்ட நீங்கள் 800 செடிகள் நீங்கள் வந்து சாகுபடி பண்ணுறீங்க போது கிட்டத்தட்ட ஒரு 5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து கொய்யாவிலேருந்து எளிமையான முறையில் நம்ம வந்து அறுவடை பார்க்கக்கூடிய பயிர் கொய்யா. ரெண்டாவது மற்ற பழப்பயிர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு 24 மாதங்கள் 25 மாதங்கள் ஆகும் அதனுடைய பூத்தள்ளி அதனுடைய அறுவடை வர்றதுக்கு. ஆனால் கொய்யாவில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நடவு பண்ணி 200வது நாள் 210வது நாள்லேயே பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை வந்து கொடுக்க முடியும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு வந்துட்டு பிஞ்சுகள் வந்து பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக அடுக்கடுக்காக வந்து பிஞ்சுகள் வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு செடி நடவு பண்ண ஓராண்டுகளில் எவ்வளோ பக்க கிளைகள் பிரிஞ்சிருக்கு, எந்த அளவுக்கு கொய்யா வந்து அடுக்கடுக்காக இறங்கியிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்க்கலாம். இதனுடைய மல்டிபிள் பிரான்ச்சஸ் நீங்கள் பார்க்கலாம். கொய்யா வந்து வெயிட் தாங்குமா ஒடியுமான்னு சொல்லி நிறையா பேர் வந்து கேட்டிருந்தீங்க. கொய்யா வந்துட்டு அதனுடைய தண்டு பார்த்தீங்கன்னா நார்த்தன்மை நிறைந்த தண்டு அப்படிங்கிறனால வளையுமே தவிர உங்களுக்கு வந்து ஒடியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வளையுமே தவிர உங்களுக்கு வந்து இது வந்து ஒடியாது. தொடர்ச்சியாக வந்து எல்லா இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிஞ்சுகள் பார்த்தீங்கன்னா இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு செடி 250 கிராம் வருதுன்னா 4 பழங்களானது 1 கிலோ வந்து அளவுக்கு வந்து நிற்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஒரு கொய்யா செடியில் ஒரு ஆண்டுக்கு 2 அறுவடை வீதம், சீசனபிள் நீங்கள் விட்டுக்கிட்டா கூட 2 அறுவடைங்கிறது கிட்டத்தட்ட 7லேருந்து 8 மாதங்கள் பார்த்தீங்கன்னா தொடர் அறுவடை வந்து இருக்கும். இந்த 8 மாத அறுவடை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கொய்யா செடியில் ஓராண்டுகள் நிறைவடைந்த செடியில் பார்த்தீங்கன்னா 240 பழங்கள் வரைக்கும் நம்மளால் வந்து ரொம்ப எளிமையாக வந்து அறுவடை செய்ய முடியும். ஒரு அறுவடைக்கு குறைந்தது 120 பிஞ்சுகள் வரைக்கும் நாம் வந்து ஒரு செடியிலிருந்து நாம் வந்து அறுவடை வந்து எடுக்கலாம். கொய்யாவில் வரக்கூடிய பூச்சி நோய் பிரச்சனைகள்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லா பகுதியிலையும் வரக்கூடிய நமக்கு வந்துட்டு இந்த கேன்கன் சொல்லக்கூடிய இந்த கொய்யாவில் வரக்கூடிய புள்ளியாக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஆஃப்டர் ரெயின், இந்த மழை காலத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்துட்டு வரச்சியும். அதை நம்ம எளிமையான முறையில் நம்ம ஆர்கானிக் முறையிலாலும் சரி இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி நம்ம எளிமையான முறையில் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியும்.
ரெண்டாவது, கொய்யா சாகுபடியில் வேற என்ன மாதிரி உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நெமட்டோட் அப்படின்னு சொல்லக்கூடிய நூற்புழு பிரச்சனைகள் வந்து இருக்கும். இந்த நூற்புழு பிரச்சனையை பொறுத்தளவுக்கு நாம வந்துட்டு எல்லா மாதமும் பார்த்தீங்கன்னா சூடோமோனஸ், ட்ரைகோடர்மா ரூடி, பேசிலாமைசிஸ், அசோஸ்பைரில்லம், பாஸ்போ பாக்டீரியா இது போல உயிரி உரங்கள் நன்மை செய்யும் பூஞ்சானை நாம வந்துட்டு மண்ணில் இடுவதன் மூலியமாக அந்த நூற்புழுவை பார்த்தீங்கன்னா இந்த நன்மை செய்யும் பூஞ்சானது தீமை செய்யும் பூஞ்சானை ஒழிக்கிறதன் மூலியமாக அந்த நூற்புழு பிரச்சனையை வந்து நம்ம வந்து எளிமையாக வந்து கண்ட்ரோல் பண்ணிட முடியும். நம்ம சொல்லியிருந்தோம், கொய்யா வந்து கிலோ வந்து 10 ரூபாய்க்கு விற்றாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு வந்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் லாபம் தரக்கூடியது. கிட்டத்தட்ட ஒரு செடி வந்து 50 கிலோ வரைக்கும் வந்து உங்களுக்கு வந்துட்டு காய்ப்பு வந்து ஒரு ஆண்டுக்கு வந்து கொடுக்கும். அப்போ ஒரு கிலோ வந்து 10 ரூபாய்க்குனாலே உங்களுக்கு வந்து 50 கிலோங்கிறது 500 ரூபா வருமானம். அப்போ ஒரு ஏக்கருக்கு 800 செடி சாகுபடி பண்ணலாம், கிட்டத்தட்ட 4 லட்ச ரூபா வரைக்கும் வருமானம் வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்னைக்கு கொய்யாவுடைய மார்க்கெட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு 120 ரூபாய்க்கு மேலே போய் நிற்கிது. தோட்டத்து ரேட்டு 50 ரூபாய்க்கு வந்து மேலே போய் நிற்கிது. அப்படிப்பட்ட இந்த கொய்யாவினுடைய மகசூலை நீ வந்து பார்க்கலாம். இது வந்துட்டு ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சாகுபடி அப்படின்னு சொல்லலாம். அதாவது வந்துட்டு எல்லாரும் வந்துட்டு உற்பத்திக்கு ஒரு பெருந்தொகையை வந்து செலவு பண்ணிட்டு அதுலேருந்து எப்போ லாபம் வரும், அந்த நம்ம வந்து உற்பத்திக்கு செலவு பண்ண தொகையை வந்து நம்ம வந்து எப்போ வந்து அறுவடை எடுக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கொய்யாவில் நடவு பண்ணி 200 நாள்லேருந்து அறுவடை தொடங்கும். இதனுடைய லைஃப்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நல்லா வந்து மெயின்டைன் பண்ணும்போது 15 ஆண்டுகள் வரைக்கும் இதனுடைய லைஃப்பை கொண்டு போகலாம். ரொம்ப வந்து ஆவரேஜான போர் மெயின்டெனன்ஸ் தான் இருக்குனால் கூட கிட்டத்தட்ட 10 ஆண்டு காலம் வந்து தொடர் அறுவடை கொடுக்கக்கூடியது இந்த கொய்யா சாகுபடி. இந்த கொய்யா சாகுபடியில் 10 ஆண்டு காலம் வந்து ஒரு அறுவடை கொடுக்குதுன்னா ஒரு ஏக்கரில் நீங்கள் வந்து தென்னையில் வந்து 3 ஏக்கர் தென்னையில் சாகுபடி பண்ணுறீங்க, 3 ஏக்கர் தென்னையில் உங்களுக்கு என்ன வருமானம் வருமோ அதை இந்த ஒரு ஏக்கரில் வரக்கூடிய இந்த கொய்யா வந்து நமக்கு வந்து கொடுத்துரும். அப்போ 3 ஏக்கர் தென்னையில் வரக்கூடிய லாபமும் ஒரு ஏக்கர் கொய்யா சாகுபடியில் வரக்கூடிய லாபமும் பார்த்தீங்கன்னா நிகர லாபமாக இருக்கும். தைவான் பிங்க் ரகம் அப்படின்னு சொல்கிறீங்க, மேலே பார்த்தா பச்சையாக இருக்குது, உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அறுவடையே செய்யப்படாத அப்படியே வந்து மரத்தில் இருக்கக்கூடிய பிஞ்சை வந்து நம்ம வந்து கட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே ஏதாவது பூச்சி புழு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லாவே கட் பண்ணிடலாம். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னும் செடியை விட்டு கீழே இறங்கலை. இதனுடைய காயை பார்த்தீங்கன்னா தெரியும், இது எந்த அளவுக்கு வந்துட்டு உள்ளே வந்துட்டு விதைகள் இருக்குன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். தைவான் பிங்கை பொறுத்தளவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளின் அளவு பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சலான விதைகள் தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வைஸ் நீங்கள் பார்க்கும்போது சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழைகளின் ஆப்பிள்னு சொல்லி கொய்யா வந்து சொல்லுவாங்க. உண்மையிலேயே இயற்கை முறையில் விளைவித்து நீங்கள் ஒரு கொய்யாவை தோட்டத்தில் நீங்கள் அறுவடை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு வேறு நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்ற எந்த கொய்யாவிலையுமே வராது. ரெண்டாவது வந்து ரசாயன உரம் கலக்கப்படாமல் உழவி வந்துட்டு முழுக்க முழுக்க வந்து இயற்கை முறையில் எப்படி வந்து ஒரு கொய்யா சாகுபடி பண்ணலாம், இப்போ கொய்யாவில் வரக்கூடிய வந்துட்டு நெமட்டோடு பிரச்சனை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம், கொய்யாவில் அந்த மேலே வரக்கூடிய அந்த புள்ளி வரக்கூடிய அந்த கேன்கரை வந்து எப்படி வந்து சரி பண்ணலாம், இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து இலவச ஆலோசனைகள் வந்து நாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது, கொய்யா சாகுபடியில் ஏன் வந்துட்டு எந்த அளவுக்கு சொல்கிறோம்னா ரொம்ப எளிமையான ஒரு சாகுபடி அப்படிங்கிறத தாண்டி எல்லா வகையான பூமிகள்லையுமே வரக்கூடிய சாகுபடி இந்த கொய்யா தான்.
இந்த கீழே இருக்க மண்ணை பாருங்க, இது ஒரு வகையான மண்கண்டமாக இருக்கும். ஓ, இந்த மாதிரி வந்து அதான் வந்துட்டு செம்மண்ணும் வந்து கரிசல் மண்ணும் கலந்த சரளையில தான் வரும். அப்போ வந்துட்டு இந்த சுக்காஞ்சல்லி, இந்த வெங்கல் சரளை, சுண்ணாம்பு மண், ஓட மண் பூமி இதுல எல்லாம் வராது போல தெரியுது அப்படிலாம் நீங்கள் வந்து நினச்சிட்டு இருக்கலாம். நீங்கள் வாங்க, நான் காமிக்கிறேன். ஒரே பூமியில் ரெண்டு இருவேறுபட்ட மண்கண்டங்கள் இருக்கும்போது கூட நாம் வந்து கொய்யா வந்து ரொம்ப எளிமையான முறையில் நாம் வந்து அறுவடை கொண்டு போக முடியும். அப்படிங்கிறதுக்கு எல்லா வகையான மண்ணிலையுமே வந்து கொய்யா வந்து நம்ம சாகுபடி பண்ணிட முடியும். ஒன்றே ஒன்று தான், தண்ணி தேங்காத பூமியாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா இதுதானுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது இந்த பூமியில் என்ன வச்சாலும் வராதுன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த வெங்கல் சரளைன்னு சொல்லுவாங்க. இந்த பூமியில் நீ என்ன சாகுபடி பண்ணாலுமே வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வராது. காரணம் வந்துட்டு உங்களுக்கு வந்து இதெல்லாம் சுண்ணாம்பு சரளை. இந்த சுண்ணாம்பு சரளையில் நீங்கள் சாகுபடி பண்ணும்போது எந்த காயுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ வந்து சுவையாக வந்து இருக்காது அப்படிம்பாங்க. இந்த ஒன்றுக்கு இந்த வெங்கல் சரளையில் வாங்க நம்ம கொய்யா எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இந்த வெங்கல் சரளை பூமியில் கொய்யா எந்த அளவுக்கு இருக்குது? அப்போது உங்களுக்கு பிளாக் சாயிலும் ரெட் சாயிலும் கலந்த இடத்துல உங்களுக்கு கொய்யா எப்படி இருக்குது? இந்த வெங்கல் சரளைன்னு சொல்லக்கூடிய இந்த பூமியில் கொய்யா வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். அதே தைவான் பிங்க் ரக கொய்யாவை நான் பார்க்குறோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்களா? இதில் ஏதாவது பூச்சிகள், நோய்கள், உள்ளே வந்து புழுக்கள் இருக்கான்னு சொல்லி நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நாம சொல்கிறது ஒன்று தான். இதுதான் வந்து ஒரு அக்ரிகல்ச்சர் கிராப்பினுடைய சக்ஸஸ் அப்படின்னா எதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நடவு பண்ணி ஓராண்டுக்குள்ளே நாம் வந்து உற்பத்திக்கு செலவு பண்ண தொகையை நாம் திருப்பி எடுக்கக்கூடிய சாகுபடி இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் அக்ரிகல்ச்சர் ஃபார்மிங்னு சொல்லலாம். நாம் சொல்லியிருந்தோம் ஒரு நிலத்துல ஓர் பயிர் சாகுபடி முறைங்கிறத விட்டுட்டு தென்னை, கொய்யா, வரப்புகளில் எல்லாம் பார்த்தீங்கன்னா மகோக்கனி. அப்போ இது ஒரு 3 அடுக்கு முறை சாகுபடி. அப்போ ஒரு பல்லாண்டு வருமானம், ஒரு மாத வருமானம், ஒரு ஆண்டு வருமானம். இப்படி நீங்கள் மல்டி கிராப்பிங் சிஸ்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகும்போது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா இது ஒரு பெரிய கமர்ஷியல் கிராப்பாக மாறும். இந்த பூமியில் என்ன வரும் என்ன வரும்னு கேட்டிங்கன்னா எல்லா வகையான பூமியிலுமே எல்லா வகையான பழப்பயிர்களுமே வரும் அப்படிங்கிறதுக்கு இதுதான் சான்று. இதுபோல் வெங்கல் சரளையிலும் கூட கொய்யா வந்து நம்ம வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்காக கொண்டு வர முடியும். ரெண்டாவது வந்து நீர் தேங்காமல் இருந்தாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான கொய்யாவில் வரக்கூடிய வந்துட்டு உங்களுக்கு நெமட்டோடா இருக்கட்டும், நூற்புழுவாக இருக்கட்டும், ஃபங்கஸாக இருக்கட்டும், காலர் ராட்டாக இருக்கட்டும், இதெல்லாம் வரவிடாமல் நம்ம வந்து தவிர்த்திட முடியும். முழுக்க முழுக்க கொய்யா சாகுபடியில் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை வந்துட்டு உழவி வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்கு. இது போல் வந்து வீரிய ரக நாற்றுகள் வேணுங்கிற விவசாயிகள் நிச்சயமாக உழவி வந்து தொடர்பு கொள்ளலாம். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். வீரிய ரக நாற்றுகள் கொடுப்பது மட்டுமல்ல, உங்களுக்கு இலவசமாக வந்து டெலிவரி கொடுத்து இலவசமாக உங்களுக்கு வந்து எப்படி வந்து பூச்சி நோய் மேலாண்மை என்ன, உரம் மேலாண்மை என்ன, நீர் மேலாண்மை என்ன, நுண்ணிக்கிழுதல் என்ன, கவாத்திரம் என்ன, இது போல் வந்து இலவச ஆலோசனைகள், அதாவது பயிர் மேலாண்மைக்குரிய இலவச ஆலோசனைகள் கொடுத்து நாம் ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஃபார்மிங்கை ரன் பண்ணி கொடுக்குறோம். வேணுங்கிற தேவைப்படுகிற விவசாயிகள் இது போல் வந்துட்டு எல்லா நிலங்களையுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஒரு கமர்ஷியல் கிராப், அதாவது லாபம் தரக்கூடிய பயிர்களை நீங்கள் கொண்டு போகணும்னு நினைக்கிற எல்லா விவசாயிகளும் நீங்கள் உழவியை தொடர்பு கொள்ளுங்கள். உழவி என்றும் உங்களோடு பயணிக்கும். நன்றி, வணக்கம்.